நண்பர்களே பாருங்கள், இதுதான் நம்மளுடைய வாட்டர் ஆப்பிள் மரம். இது வந்து நம்ம இயற்கை விவசாயத்தில் கொடுத்து கொண்டு வந்திருக்கோம் ஆரம்பத்திலிருந்தே. என்னப்பா பண்ணிகிட்டு இருக்கிறா?
வாட்டர் ஆப்பிள் மாமா, அதுதான் பறிக்க வந்திருக்கு.
பொறிச்சிட்டு இருக்கியா? இன்னும் இவ்வளோ பொறிச்சிட்டியா? நான் வீடியோ எடுக்கலான்னு சொல்லியிருந்தேன். பாருங்கள், ஒவ்வொரு பழமும் எவ்வளோ பெருசுன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இயற்கை விவசாயத்தில் விளைஞ்சது.
இவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க.
இயற்கை விவசாயத்தில் தான் விளைஞ்சது.
இன்னும் போன தடவை சைஸ் கம்மியாக தானே மாமா இருந்தது.
ரெண்டாவது போன தடவை சைஸ் கம்மி. ஒன்றோட பழைய வீடியோவில் பாருங்கள்.
இந்த தடவை அந்த மருந்து கொடுத்தீங்களே, அப்போ தானே கூட.
இந்த தடவை பார்த்தீங்கன்னா நம்ம ஹியூமிக்குமே சாண கரைசலும் அதிகமாக கொடுத்தோம், எண்ணெய் கரைசலும் கொடுத்தோம். இருந்தாலும் ஹியூமிக்கு மெயினு. ரெண்டாவது நம்ம சாண கரைசல். அது வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளே தயாரிச்சுக்கலாம். அப்படி விவசாயிகளை தயாரிக்கும் போது நமக்கு செலவு கிடையாது. நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலேயே அதை அப்படியே பொறிப்பான். அங்கே இருக்கு பாரு ரெண்டு. பார்த்தீங்கன்னா பழுத்த பழம் நமக்கு நல்லா பார்க்கும்போதே நல்லா திரச்சியாக தெரியும்.
பாருங்க, கை கை கையில் பாருங்க,
அப்படியே கையில் வை ரெண்டு பழத்தை பாருங்க, ஒரு பழம் எவ்வளோ பெருசு அப்படின்ட்டு
இந்த மருந்து கொடுக்குற எஃபெக்ட்.
கையே மறைச்சிருச்சு. இது வந்து இந்த அளவுக்கு விளையுது. டேஸ்ட்டு பக்காவாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்து எப்படிப்பா இருந்துச்சு?
சூப்பராக இருந்தது. இனிப்பு மாமா.
இயற்கை விவசாயம்னாவே இதுதாங்க. நம்ம ரசாயனத்துக்கும் நம்ம இயற்கை, அதாவது இயற்கைனாவே நம்ம எந்த ஒரு ரசாயனமும் பயன்படுத்தலை அப்படின்னாவே இயற்கை தான். அதை கொடுக்கணும் இதை கொடுக்கணும்னு இல்லை. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த சாணக்கரைசல், ஹியூமிக்கு இதெல்லாம் கொடுக்கும்போது நமக்கு டேஸ்ட் அருமையாக கிடைக்கும். பாருங்க, இந்த சாணக்கரைசல் அப்படிங்கிறது விவசாயிகளே தயாரிச்சுக்கலாம். நம்ம நாட்டு மாட்டு சாணம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு பக்கெட்டில் கரைச்சி விட்டு மேலே ஒரு லேயர் வரும், அதை எடுத்து அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அது எப்படி தயாரிக்கணுங்கிற வீடியோ லோகு இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். அது இங்கேயும் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மரம். இப்போ வந்து சீசன் இல்லை, இனிமேல் தான் சீசன் ஆரம்பிக்க போகுது. அதாவது ஆரம்பிக்க போகுதுன்னா பாருங்க இஞ்சி எப்படி இருக்குதுன்னு. இது வந்து எடவெட்டுக்காய், நம்ம எடவெட்டுக்காயின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம இயற்கையில் பண்ணுறதுனால மட்டும்தான் இதில் எடவெட்டுக்காய் வரும். இதே நண்பர்கள்லாம் பக்கத்தால் வச்சுருக்காங்க. நாளைக்கு நான் அங்கே போனால் வீடியோ எடுத்து போடுறோம் பாருங்கள். அதில் வந்து இந்த அளவுக்கு எடவெட்டுக்காய் இல்லை பார்த்தீங்களா, இப்போதான் பிஞ்சு பிடிக்க ஆரம்பிக்குது. இதான் இதில் பாருங்கள், இனிமேல் தான் அதான் எவ்வளோ பிஞ்சு தெரியுது பார்த்தீங்களா. இனிமேல் தான் இது பிஞ்சு வைக்கும். பிஞ்சு வச்சு அப்புறம்தான் காயாக மாறும். இப்போ நமக்கு இதெல்லாம் எடவெட்டு காய்னா நம்ம ஃப்ரீயாக கிடைக்கிற மாதிரி, அந்த சீசன் இல்லாமல் அன்சீசன்லேயும் நமக்கு பூ பூக்கும் இயற்கைங்கிறதுனால இது நம்ம அந்த சாணக்கரைசல் மெயினாக கொடுத்துருவோம். அந்த சாணக்கரைசலை வச்சு ஏய் இங்கே வாப்பா, ஃபுல்லாக பழுத்துருச்சு. இதுதான் நல்லா பழுத்த காய்க்கு அடையாளம்.
பறிக்கட்டுமா?
அதை நம்ம பொரிச்சிட வேண்டியதாக விட்டோம்னா அதான் ஒரு காய் அதில் கொட்டி வச்சு பாரு, மேலே கொத்தோட படி.
இதை நம்ம சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா தேன் மாதிரி இருக்கும். இப்போ இதெல்லாமே இடவெட்டு காய் பாருங்கள், எவ்வளோ காய் பிடிச்சிருக்குன்ட்டு. நம்ம அந்த சாணக்கரைசல் கொடுக்குறோம். அதோட சாணக்கரைசலுங்கிறது நம்ம விவசாயிகளே இது அங்கேயும் ஒரு கொத்து பழுத்து
ஆமாம், அந்த அட்டி இருக்குது ஃபுல்லாக.
பாருங்க எந்த அளவுக்கு
அதையும் பொறுக்கிட்டு வாங்க.
பழுத்துருக்குன்ட்டு. அதையும் பொறிச்சிது.
அந்த
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காட்டில் குருவிகளுக்கு பஞ்சமே கிடையாது. ஏகப்பட்ட குருவிகள் வரும், கிளிகள் வரும், அனைத்துக்குமே உணவு. இது மட்டும் இல்லைங்க, அத்திப்பழம், பப்பாளி பழம் அதையும் நான் காட்டுறேன் பாருங்கள். அதில் டெய்லி 1 2 பழுத்துக்கிட்டு தான் இருக்குது. குருவிகள் வந்து நிறையா சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்குது. அதை வந்து நமக்கு தேவைக்கு மட்டும் பொறிச்சுக்கிற, மீதி யாருக்கும் பொறிச்சு கொடுக்கறதில்ல. அது குருவிகள் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ இதை பார்த்தோன்னா குருவிகள் நிறையா நம்ம காட்டுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு காய்கள் பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு கொத்தில் பிடிச்சிருக்குன்ட்டு. இதெல்லாமே இடவெட்டு காய். இப்போ இங்கே தெரியுது பார்த்தீங்களா பிஞ்சு, இங்கே தெரியுது பாருங்க இந்த பிஞ்சு. இப்போ இதெல்லாம் தான் இனிமேல் வந்து காய் நிறையா வைக்கும், மரத்தில் ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே இப்போ நமக்கு எக்ஸ்ட்ரா ஃப்ரீயாக கிடைக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், ஒரு காய் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். இதைத்தான் கிளி சாப்பிட்ருக்கு. இந்தாப்பா, இந்த அளவுக்கு நமக்கு வளர்ச்சி கிடைக்கிது அப்படிங்கையில எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே ஒரு மரம், இங்கே ஒரு மரம், ரெண்டு மரம், வெள்ளை ஒன்று, பச்சை ஒன்று, சிவப்பு ஒன்றுன்னு வச்சோம். ஆனால் ரெண்டுமே பச்சையாக மாறிடுச்சு. இந்த காயெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு. ஒரு உள்ளங்கையிலேயே உள்ளங்கை அடங்குற அளவுக்கு இந்த அளவுக்கு நம்ம இன்னைக்கு பொரிச்சாச்சு. இதோட 2-3 டைம் பொரிச்சாச்சு. நம்மகிட்ட திடீர்னு இந்த மாதிரி காய் இருக்குதுன்னு அப்புறம் தான் சொன்னாங்க. நம்ம இந்த பக்கம் வரல மழை பெய்யறதுனால தண்ணி பாய்க்கிற வேலை இல்லைங்களா, அந்த ஒரு 15-20 நாளாட்டா அந்த அதுக்குள்ளே இவ்வளோ காய் வந்துருச்சு. நம்ம சாணக்கரைசல் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள், இது அனைத்துமே நம்மளுடைய. இப்போ போதுமா? நான் பொரிக்கிறியா?
போதும் மாமா, போதும்.
ஆ, இன்னைக்கு போதுமா?
இதே கூட இன்னைக்கு இதே கூட.
சரி ரைட்டு, அதெல்லாம் கொண்டு போய் கொடுப்போம் நண்பர்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம அந்த சாணக்கரைசல்னு சொன்னோம் பார்த்தீங்களா, விவசாயிகளே தயாரிச்சுக்கலாம். ப்ளஸ் ஒன்ஸு இந்த 1 லிட்டரை வச்சு 200 லிட்டராக மாற்றிக்கிறோம். அந்த 200 லிட்டரில் ஒரு 190 லிட்டரு ஒரு வாரத்தில் தயாராகிடும். 190 லிட்டரு கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு 10 லிட்டரை வந்து அடியில் வச்சுக்கிறோம். மறுபடியும் அதில் 2 கிலோ சர்க்கரையை போட்டு தண்ணி ஊற்றுறோம். மறுபடியும் ஒரு வாரம் காலை மாலை கலக்கி விட்றோம். மறுபடியும் தயாராகிடும். இந்த மாதிரி மீண்டும் மீண்டும் நம்ம பாலுக்கு பிற ஊற்றுற மாதிரி மாற்றி மாற்றி ஊற்றிக்கிட்டே இருக்கலாம். ஊற்றிக்கிட்டே இருக்கிறதுக்கு அது ரெடி ஆகிட்டு இருக்குது. இதை விட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இது நாள் வரைக்கும் தயாரித்த இடுபொருள் பூராமே வெயிலில் வச்சோம், நிழலில் வச்சோம். ஆனால் இது மட்டும் வெயிலில் வைக்க போகிறோம். சூரிய ஒளியில் வச்சோம்னா சீக்கிரமாக ரெடி ஆகும். அதே சூரிய ஒளி இல்லாமல் நிழலில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் ரெடி ஆகும். அதனால் இது சூரிய ஒளியில் வைக்கிறதுனால நமக்கு அந்த பந்தல் போடுற வேலை, மேலே தகரம் போடுற வேலை, கொட்டாய்க்குள்ளே வைக்கணும் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. எல்லாமே வெயில்லையே வச்சுக்கிறோம். அது இல்லாமல் இந்த தயாரிச்சதுலேருந்து மறுபடியும் எடுத்து ஒரு 20 லிட்டரு ஊற்றி ஒரு 20 கிலோ மீன் கழிவு போட்டு 8 கிலோ 3ல் 1 பங்கு நாட்டு சர்க்கரை போட்டு வெயிலில் வச்சு மீதிக்கு தண்ணி ஊற்றி காலை மாலை கலக்கி விட்டோம் அப்படின்னோம்னா 10 to 15 நாளையில் மீன் அமிலம் தயார். 2 நாளையில் நம்ம போடக்கூடிய மீன் கழிவு அத்தனையுமே கரைஞ்சிடும். நல்லா வெயில் அடித்தா, வெயில் கொஞ்சம் லேசாக அடிக்குதுன்னா ஒரு 3 நாள் 4 நாள் ஆகும். ஆனால் இதுக்கு முன்னாடி போட்ட மீன் அமிலமெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு குறைஞ்சபட்சம் 40 நாள், 50 நாள், 70 நாள், சில பேரெல்லாம் 90 நாள் கூட ஆனால் தான் நல்லா இருக்குதும்பாங்க. அந்த அளவுக்கு இருக்கும். அப்போ நாட்களும் மிச்சம், சரிக்கு சரி போட வேண்டிய நாட்டு சர்க்கரையில் 3ல் 1 பங்கு போடுறோம், அதுவும் மிச்சம். ரெண்டாவது இது விவசாயிகளே தயாரிச்சுக்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு எளிமையானது, விவசாயிகளே தயாரிச்சுக்கலாம். ஏன்னா இது எனக்காக நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன், நல்லா ரிசல்ட் வருது. விவசாயிகளும் நிறையா இதை பயன்படுத்திட்டு ரிசல்ட் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து எடுத்து நம்ம லோகு இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனல்லையும் நம்ம போட்டிருக்கிறோம். எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஏன்னா இது நம்மளுடைய பல வருஷத்த அனுபவ பதிவு தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த அதை போய் இப்போ அடுத்தது பெருசு, அதுக்கு அடுத்தது நம்ம இந்த மாதிரி ஒன்றொன்னையும் நம்மளுடைய அனுபவத்தில் இது பாருங்க எவ்வளோ பெருசுன்ட்டு. நம்மளுடைய அனுபவத்தில் செஞ்சு பார்த்து ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம்தான் விவசாயிகளுக்கு நம்ம சொல்கிறோம். போன வருஷத்தில் கிழங்கு பிடுங்கினா அந்த கிழங்கை காட்டியிருப்போம், கிழங்கை பார்த்துருப்பீங்க. ஒரு குச்சியில் 40 கிலோ கிழங்கு வந்திருக்கு. இது வரைக்கும் எங்கேயுமே அது மாதிரி இல்லைன்னு பிடுங்கினவங்களே சொல்லிட்டாங்க. ஏன்னா 10 கிலோ 12 கிலோ தாங்க பெருசாக வரும். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா 40 கிலோ வந்துச்சு. அது இல்லாமல் பூசணிக்காய் பார்த்துருப்பீங்க, சொரக்காய் நம்ம வளர்த்தி பார்த்துருப்பீங்க, கொய்யாக்காய், அப்புறம் புடலை நம்ம ஆள் வளர்த்தி புடலை எல்லாமே நம்ம போட்டிருப்போம். இது அனைத்துமே நம்மளே தயாரித்து நம்மளே கொடுக்குறோம். இதே கடையில் போய் ரசாயனம் வாங்கியிருந்தா அப்படின்னம்னா இதாங்க அதனுடைய முழு மரம். பார்த்துக்குங்க நம்ம எவ்வளோ செலவாயிருக்கு. நமக்கு மண் செலவுங்கிறத விட மண் வந்து வளம் இல்லாமல் போயிடும். அதே சமயத்தில் நம்ம இதை இடுபொருள் கொடுக்குறோம், மீன் கழிவு புண்ணாக்கை வச்சு NPK தயாரிக்கிறோம், வாழைப்பழத்தை வச்சு பொட்டாஸ் தயாரிச்சுக்கிறோம். அதனால் இயற்கையை சுற்றி சுற்றி நம்ம வச்சுருக்கணும். அதோட இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பனைமரத்தை நம்ம காடு ஃபுல்லாக சுற்றி ரவுண்டாக வச்சுட்டோம். ஏன்னா உயிர்வேலி வந்து இப்போ இதுலேயும் உள்ளே வச்சுருக்கோம். உயிர்வேலி வந்து இதில் பாருங்க நல்லா தெரியுது. எல்லாமே ஒத்த கொட்டை, ஒத்த கொட்டை வச்சாதான் பெண் மரமாக வரும் அப்படின்னு இருக்காங்க. ஒத்த கொட்டை ப்ளஸ் 3 கொட்டை, 3 கொட்டைங்கில 2 பெண்ணு ஒரு ஆணாக வரும், அல்லது 2 ஆணு ஒரு பெண்ணாக வரும்னு தான் எல்லாரையும் நம்ம பெரியவங்களை விசாரிச்ச வரைக்கும் இது 2-3 வருஷமாக ஒரு விசாரணை பண்ணிட்டு தான் இந்த வருஷம்தான் சுற்றி நட ஆரம்பிச்சிருக்கோம். பார்த்துருப்பீங்க, சிவகாசியா தென்காசியா நம்ம அங்கே கூட ஒரு 30 கன்று வாங்கி சுற்றி காட்டை சுற்றி வச்சுருப்போம். கன்று 100 ரூபான்னு வாங்கி அதையும் நம்ம லோகு இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம இயற்கையை சார்ந்து வாழ்ந்தோம் அப்படின்னம்னா எல்லாமே நமக்கு ஒரு செலவு மிச்சம் ஆயிரும். ஏன்னா இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நொங்கு 30 ரூபான்னு விற்கிது, ஒரு கன்று 10 ரூபா, 3 கன்று இருந்தால் 30 ரூபாய் ஆச்சு. எல்லாமே நம்ம காட்டை சுற்றி வரும்போது நாளைக்கு நம்மளுடைய வம்சாவளிகளுக்கு பனைமரம்னா என்னன்னே தெரியாமல் போயிடும். அப்புறம் எக்ஸிபிஷனில் வச்சு காட்டுற மாதிரி தான் நம்ம பார்க்கணும்.
அருமையான கருத்து மாமா. பனைமரம் மெயினாக எல்லாரும் பனைமரம் நடுங்க.
பனைமரம் வேணும்ப்பா.
நிறையா வெட்டிட்டு அழிச்சிட்டு இருக்காங்க.
இப்போ இதெல்லாம் பனைமரம் இருந்த காட்டை தான் வெட்டிட்டு நாங்கள் வந்து ஸ்கீம் தண்ணி கொண்டு வந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு இதெல்லாம் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த காடு தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு பச்சை பசையேன்னு இருக்குது பாருங்கள். நம்மளதை பாருங்கள் எவ்வளோ பச்சை பசையேன்னு இருக்குன்ட்டு. அதே கெமிக்கலில் பண்ணையில் பார்த்தீங்கன்னா நோய் மருந்து மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டே தான் இருந்தோம். ஆனால் இப்போ நம்ம இயற்கைக்கு பண்ணும்போது எந்த ஒரு இது இல்லை. இங்கே பாரு, இங்கே ஒரு இது கொண்டாந்து போட்டிருக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. குச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. போடுவோம் கூடிய விரைவில், டைம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 2 மாதம் இருக்குது பிடுங்கிறதுக்கு. இந்த வருஷமும் பிடுங்கிறப்ப லைவ் போடுறோம். நிறையா நண்பர்கள் சொல்லி வச்சுருக்காங்க, பிடுங்குற அன்னைக்கு நாங்கள் வரணும் காட்டுக்கு, முன்னாடி அட்வான்ஸாக சொல்லிடுங்கன்னு. இந்த வருஷம் கிழங்கு பிடுங்கிறத கண்டிப்பாக காட்டுவோம். ஏன்னா இது எல்லாம் நமக்கு செலவே இல்லை, ஜீரோ பட்ஜெட்டுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த வழிமுறையில் தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். புதுசாக வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மண்ணெல்லாம் கெட்டிருக்கும். அப்போ வந்து அந்த மண்ணை வளப்படுத்துறதுக்காக பலதானி விதைப்பு விதைச்சே ஆகணும். அப்படி விதைக்க முடியல அப்படிங்கிற நம்ம ஹியூமிக் நம்ம சேனலில் போட்டிருப்போம் பாருங்க, ஒரிஜினல் ஹியூமிக். அந்த மாதிரி ஒரிஜினலாக கொடுத்தா தான் நமக்கு ரிசல்ட் வரும். எதையா ஒன்றை வாங்கி போட்டுட்டு நமக்கு ரிசல்ட் வரல அப்படிங்கிறோம் நம்ம. ஆனால் நமக்கு புரிதல் இல்லை. இன்றைக்கி எதுவுமே வந்து ஒரிஜினல் அப்படிங்கிறது கண்டுபிடிக்க முடியறதில்ல. விவசாயிகள் வந்து நம்ம ஒன்று ஒன்றையும் நம்ம தேடுதில்லை. இப்போ நானே சொல்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் காட்டுக்கு கொடுங்க, கொடுத்து பாருங்கள், ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கங்க. அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணினால் மட்டும்தான் நம்ம செலவையும் குறைக்க முடியும், நம்பகத்தன்மையோடு செய்யலாம். இப்போ நம்மளே ஒன்று செய்யறோம். இப்போ இந்த சாணக்காய்ச்சலே சொல்கிறோம். அதில் நிறைய நண்பர்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புதுசுக்கு ஒன்றும் தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லாமல் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எல்லா மாவட்டத்துலேருந்து நம்மக்கிட்ட பயிற்சிக்கு வந்திருப்பாங்க, நம்மக்கிட்ட வாங்கிட்டும் போயிருப்பாங்க. எல்லாமே நம்ம வீடியோவும் போட்டிருக்கோம், அவங்க பேட்டி எடுத்தும் போட்டிருக்கோம். அவங்க அங்கே போய் செஞ்சுட்டு ரிசல்ட் நல்லா வருதுங்கிறத வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அதே நம்ம லோக இயற்கை விவசாயிங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். இதெல்லாம் ஏன் போடுறோம்னா ஒரு விவசாயி வந்து அதனுடைய அனுபவத்தை சொல்லும் போது தான் அடுத்த விவசாயிக்கு நமக்கு புரியும், இதை செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வரும். அந்த மாதிரி ஒன்று ஒன்றையும் நமக்கு நாமே செஞ்சுக்கணும். இப்போ இந்த ஹியூமிக்கெல்லாம் கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா மண் பொது பொதுன்னு இருக்குது. மண்ணில் உள்ள சத்தை செடிக்கு எடுத்து கொடுக்கும். ரெண்டாவது ஆர்கானிக் கார்பனை இன்க்ரீஸ் பண்ணும். நம்ம மண் எவ்வளோ கெட்டிருந்தாலும் சரி, அல்லது உப்பு மண், கார மண், அமில மண், இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் எல்லாத்தையும் சரி பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பலதானி விதைப்பு தான். அதை விதைக்க முடியல அப்படிங்கிறதுக்கு மாற்றாதான் நம்ம ஹியூமிக் கொடுக்குறோம். அதெல்லாம் வந்து நம்ம ஒரிஜினல் ஹியூமிக்கெல்லாம் ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ கொடுத்துட்டோம் அப்படின்னம்னா பயிருடைய வளர்ச்சி உடனே நமக்கு தெரியும். மரப்பயிர்னா கொஞ்சம் லேட்டாகி தான் தெரியும். மற்ற பயிர்களுடைய வளர்ச்சியை நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது எதிர்ப்பு சக்தியோட வரும். நோய் எவ்வளோ நோய் இருந்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் பண்ணி, ஏன்னா மண்ணில் வந்து அந்த வளம் என்னைக்கு மாறுதோ அன்னையிலிருந்து தான் நமக்கு நிரந்தரமான ஒரு ரிசல்ட் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு மூவிங்லேயே எடுத்தோன்னே கிடைச்சிடாது. ஏன்னா நான்லாம் பல வருஷம் கஷ்டப்பட்டேன். இப்போ நானே இவ்வளோ வீடியோ போடுறேன், செய்முறையோடு போடுறேன். மற்ற எல்லா நண்பர்களும் நம்மக்கிட்ட சொல்கிறது அதான். ஆனால் நம்ம சேனலில் ஒன்று தான், செய்முறையோடு போடுறீங்க, எதுலேருந்து எப்படி தயாரிக்கிறீங்க, விவசாயி எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற தெளிவாக வீடியோ போடுறீங்க அப்படின்ட்டு அத்தனை விவசாயிகளும் ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நன்றி. ஏன்னா விவசாயிகளுக்கு புரிதல் வேணும். நம்ம அதை வந்து எப்படி தயாரிக்கிறோம், எப்படி என்னங்கிறத சொன்னால் தான் அது ஈஸியாக இருக்குது. நம்ம சொல்லவே இல்லை அப்படின்னா இது என்னன்னு தெரியல அப்படின்ட்டு போயிடுவீங்க, அதை கடந்து போயிடுவாங்க. அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம அதை சாணி எப்படி எடுக்கிறோம், அதை எப்படி கரைக்கிறோம், எப்படி மல்டிப்ளை பண்ணுறோம், அதை வச்சு நம்ம எப்படி ஒவ்வொரு இடுபொருளும் அதை வச்சு அனைத்தையும் நம்ம தயாரிச்சுக்கிறோம். பூச்சி விரட்டியோட தயாரிக்கிறோம், நுண்ணூட்டமும் தயாரிக்கிறோம், எல்லாமே நம்ம இந்த சாண கரைசலை வச்சே தயாரிக்கிறோம். ரெண்டாவது பூஸ்டராக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நம்ம அந்த எண்ணெய் கரைசலை கொடுக்குறோம். இந்த மாதிரி ஒன்று ஒன்று விவசாயிகளே கொடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா இதுதாங்க அதற்கு சான்றிதழ். எல்லாமே கேட்குறீங்களா, இதில் ரிசல்ட் எப்படி இருக்குது எப்படி இருக்குன்ட்டு நம்மளுடைய வீடியோ ஒவ்வொன்றுமே அதுக்கு சான்றிதழ் தான். இதையும் பாருங்கள், மற்ற பக்கம் இருக்கக்கூடிய வாட்டர் ஆப்பிளையும் பாருங்கள், நம்ம தோட்டத்தில் விளைஞ்சிருக்கக்கூடிய வாட்டர் ஆப்பிளையும் பாருங்கள். விவசாயிகளுக்கு ஒரு புரிதல் இருக்கும். அதற்காகத்தான் இன்னைக்கு இந்த பொரிச்சதையவே நம்ம அறுவடை.
அறுவடை.
இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ சைனிங்னு பாருங்கள். பழத்தை பாக்கிலேயே சாப்பிட்லான்ட்டு ஆசையாக இருக்குது. இது நார்மலாக பார்த்தீங்கன்னா கிலோ எப்படியா இருந்தாலும் ஒரு 30 ரூபா 40 ரூபா ரேஞ்சுக்கு தான் போகும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம கொடுக்கறது 200 ரூபானா கூட வாங்குறதுக்கு தயாராக இருக்காங்க. ஆனால் அந்த அளவுக்கு கொடுக்குற அளவுக்கு நமக்கு இல்லை. நமக்கு போக மீதி தான் நம்ம கொடுப்போம். இது வந்து அந்த அளவுக்கு திரட்சியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், சத்தாகவும் இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருக்குது.